பீகார் மாநிலம் போலவே வாக்குகளை கொள்ளையடித்து SIR மூலமாக தமிழகத்தில் பல தொகுதிகளை கைப்பற்றுவதற்கு பாஜக கடுமையான திட்டத்தில் இறங்கி இருக்கிறது. கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட தொகுதிகளை அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள். எந்தெந்த தொகுதியில எப்படி வேலை செய்யணும் அப்படிங்கிற தீவிரமான திட்டம் அவர்களுடைய கையில் இருக்கிறது. அது மட்டுமல்ல, வேறு மாநிலங்களிலிருந்து பாஜகவினரை இங்கே இறக்கி அவர்களுடைய வெற்றியை உறுதி செய்வதற்கான எல்லா வேலைகளிலும் அவர்கள் இறங்கி இருக்கிறார்கள். மிக குறிப்பாக தி.நகர், சோழிங்கநல்லூர், குமரி மாவட்டத்தினுடைய சில தொகுதிகள், கோவை மாவட்டம், இப்படி பல தொகுதிகளை அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள். இதற்கு எதிராக திமுக என்ன செய்ய போகிறது அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ளால எழுந்திருக்கு. அதற்குத்தான் இன்னொரு மாடல் பீகார்லேயே இருக்கிறது கைவசம் அப்படிங்கிறத பிரபல நக்கீரன் இதனுடைய ஆசிரியர் தாமோதரன் பிரகாஷ் அவர்கள் அதை குறிப்பிட்டு பேசுகிறார். நக்கீரன்ல இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன நடக்கிறது தமிழக அரசியல் களத்தில்? இந்த SIR மூலமாக அவர்களுடைய திட்டம் பலிக்குமா? திமுக என்ன செய்ய போகிறது? அதை குறித்து தான் இந்த காணொலியில் பேச போகிறோம். திட்டமிட்ட பகல் கொள்ளை மூலமாகவே பீகார்ல NDA கூட்டணி ஆட்சியை பிடித்தாங்க. அதிகாரத்தில் இன்னைக்கு ஏற இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட 65 லட்சத்திற்கு மேற்பட்ட வாக்குகளை நீக்கியும் அவர்களுக்கு தேவையான வாக்காளர்களை உள்ளால சேர்த்தும் பிற மாநிலங்களில் இருக்கக்கூடிய வாக்காளர்களை இங்க கொண்டு வந்து ஓட்டு போட வச்சும் மிகப்பெரிய ஒரு சூதாட்டத்தை, கொள்ளையை நிகழ்த்தி பாஜக பீகார்ல வெற்றி பெற்றாங்க. அதே பாணியை இங்கே கையாள்வதற்கு பாஜக தீவிரமாக திட்டத்தில் இறங்கி இருக்கிறது. குறிப்பாக 60 தொகுதிகளை அவர்கள் கையில் எடுத்திருக்கிறார்கள். குறிப்பா தி.நகர்ல பிஜேபி குறைவான வாக்கு வித்தியாசத்துல தோல்வி அடைந்தது. இது மாதிரி கோவை மாவட்டம், குமரி மாவட்டம், இப்படி பல மாவட்டங்கள்ல அவர்களுக்கு இப்போது செல்வாக்கு இருக்கிறது. அதிமுகவோடு இணையும் போது எவ்வளவு வாக்குகள் நமக்கு கிடைக்கும், என்ன வித்தியாசத்துல நம்ம தோல்வியை தழுவோம், இல்லைன்னா வெற்றி வாய்ப்பு எப்படியாக இருக்கிறது, இந்த கணிப்புகள் எல்லாம் அவங்க போட்டுட்டு இருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இடையிலான அந்த போட்டி, வெற்றி பெறுவதற்கான சூழல் இருக்கக்கூடிய தொகுதிகள், மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் தோல்வியை தழுவிய இந்த தொகுதிகள் இப்படின்னு சொல்லி அவங்க ஒரு லிஸ்டையே தயார் பண்ணியிருக்கிறாங்க.
அந்த லிஸ்டினுடைய அடிப்படையில் அவர்களுடைய வேலையை வந்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ நமக்கு தெரியும் பீகாரில் இவர்களுடைய வெற்றி எப்படி நடந்தது என்று. அதிலும் 222 தொகுதிகளில் 128 தொகுதிகளில் இந்த SIR நடைமுறைப்படுத்திருக்காவிட்டால் நிச்சயமாக அவர்கள் தோல்வியை தழுவியிருப்பார்கள். அதற்கான ஆதாரங்கள் எல்லாம் வெளிவந்திருக்கு. ஒவ்வொரு தொகுதியிலையும் 60,000த்திற்கு மேற்பட்ட வாக்குகளை நீக்கியிருக்கிறாங்க, 50,000த்திற்கு மேற்பட்ட வாக்குகளை நீக்கியிருக்கிறாங்க, 40,000, குறைந்தபட்சம் 20,000 வாக்குகளை வந்து அவங்க நீக்கியிருக்கிறாங்க. எப்படிப்பட்ட பகல் கொள்ளையை நிகழ்த்தி இப்படிப்பட்ட ஒரு வெற்றியை அவங்க அங்கே சாத்தியப்படுத்திருக்கிறாங்க. இதற்கு எதிரான மிகப்பெரிய போராட்டங்கள் பீகாரில் வந்து நடந்துட்டு இருக்கிறத நம்ம பார்த்தோம். அப்போ அதே மாதிரி இங்க எந்தெந்த தொகுதியில் எவ்வளவு எவ்வளவு வாக்குகளை நீக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டம் அவர்கள் போட்டிருக்கிறாங்க. குறிப்பாக பீகார் மாநிலத்தில் மிக குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற தொகுதிகள்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 15 தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. மிக குறைந்த வாக்கு வித்தியாசம் 95, 27, 112, 2105, 981 எல்லாமே 5000த்திற்கு குறைவான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற தொகுதிகள் இவை. அப்போ எந்த அளவுக்கு தில்லாலங்கடி வேலைகள்லாம் செஞ்சு இவங்க இந்த வெற்றியை வந்து சாத்தியப்படுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறது தெளிவு. ஆனால் இங்க அதை சாத்தியப்படுத்த முடியுமா? இங்க அவர்கள் அந்த வெற்றியை தக்க வைப்பார்களா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி. என்னன்னா அவர்களுக்கு சாதகமா இப்போ சோழிங்கநல்லூர் தொகுதியை பொறுத்தளவில் கண்ணகி நகர் இன்னும் பல பகுதிகளிலிருந்து இந்த குடிசை மாற்று வாரியம் மூலமாக குடிபெயர்க்கப்பட்ட மக்கள் புலம்பெயர்ந்து இங்கே வந்து குடியேறி இருக்கிறாங்க. அவர்களையெல்லாம் இந்த வாக்காளர் பட்டியலில் சேர்க்கிறது சிரமமான விஷயம். இந்த எலெக்ஷன் கமிஷன் கொடுத்திருக்கக்கூடிய இந்த ஆவணங்களுடைய அடிப்படையில் அவர்களால் வந்து சேர முடியாது. வீடு இல்லை, வீட்டிற்கு பட்டா இல்லை, சொந்த நிலம் எதுவும் கிடையாது. இந்த மக்களை எப்படி சேர்ப்பீங்க? அதில் பெரும்பான்மையான வாக்குகள், இப்போ 1 லட்சம் வாக்குகள் இருக்குன்னா 20,000 வாக்காளர்களை தான் இதில் சேர்க்க முடியும் அப்படிங்கிறத வெளிப்படையாகவே பூத் லெவல் அலுவலர்கள் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை வந்து எப்படி திமுக எதிர்கொள்ள போகிறது, இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் எதிர்கொள்ள போகிறது அப்படிங்கிறது இன்னொரு பக்கம். இந்த மாதிரியான தொகுதிகளில் வடமாநில தொழிலாளர்களை உள்ளால சேர்க்கிறதுக்கான வேலையை அவர்கள் செய்கிறாங்க. இதே வேலையை கோயம்புத்தூர் தொகுதியில் செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, குமரி மாவட்டத்தில் செய்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, திருப்பூர் பகுதிகளில் செய்கிறதுக்கான வாய்ப்பு அநேகமாக இருக்கிறது. நமக்கு தெரியும், திருப்பூர்லையும் கோவை மாவட்டத்திலையும் பிஜேபியை சார்ந்த வடமாநில தலைவர்கள் இங்கே வந்து வந்து போகிறாங்க, மீட்டிங் போடுறாங்க.
இன்னும் சொல்லப்போனால் மோடி அவர்கள் வரக்கூடிய கூட்டங்களுக்கு, பிஜேபி தலைவர்கள் வரக்கூடிய கூட்டங்களுக்கு வடமாநில தொழிலாளர்களை தான் இங்கே கொண்டு வராங்க, கூட்டம் காட்டுறதுக்காக கொண்டு வராங்க. பல தொகுதிகளில் இப்பவே அவர்களுக்கு வாக்குகள் இருக்கிறது. நீங்க வானதி ஸ்ரீனிவாசன் அவர்களுடைய வெற்றியே இப்படி ஈட்டப்பட்ட வெற்றி தான் அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து இருக்கிறது. குறைந்த வாக்கு வித்தியாசத்தில் அவங்க இப்படி தான் வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிறத பேசிட்டு இருக்கோம். அப்ப இந்த நேரத்தில் இந்த SIR மூலமாக இவங்க நினைக்கக்கூடிய விஷயங்களை எப்படி பீகார்ல நடைமுறைப்படுத்தினாங்களோ அதே விஷயங்களை இங்க நடைமுறைப்படுத்தக்கூடிய பட்சத்தில் பல தொகுதிகளை பாஜக அதிமுக கூட்டணி வெல்லக்கூடும். அதன் மூலமாக இங்க இருக்கக்கூடிய அரசியல் சூழலே மாறும். எப்படி நம்ம வந்து மத்திய அரசாங்கத்தை, பாஜகவை, அதனுடைய கொள்கைகளை எதிர்த்துட்டு இருக்கிறோமோ, நாளைக்கு இந்த அளவுக்கு வலுவாக எதிர்க்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு எழுப்போம். வேற ஒன்றும் இல்லை, இப்படிப்பட்ட தில்லாலங்கடி வேலைகளை செஞ்சு ஒரு வலுவான எதிர்க்கட்சியாக அவர்கள் அமர்ந்தாலே போதும், இங்க இருக்கக்கூடிய வேலை முடிஞ்சது. இங்க இருக்கக்கூடிய மீடியாக்கள்ல கைப்பற்றுவாங்க, அவர்களுக்கு தேவையான என்னென்ன விஷயங்கள் உண்டோ அதையெல்லாம் பேசிட்டு இருப்பாங்க. அப்ப களத்துல ஒரு அரசியல் சூழலையே மாற்றக்கூடிய தந்திரம் வந்து இதுல நடக்கும். ஆட்சியில் அவர்கள் இங்க இல்லாத போதே என்ன எல்லாம் இங்க செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ அதிகாரத்தை பிடிச்சா இல்லைன்னா வலுவான எதிர்க்கட்சியாக இங்க இருந்தா என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்மளால நினைச்சே பார்க்க முடியல. இதை எப்படி திமுக எதிர்கொள்ள போகிறது அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ளால இருக்கு. திமுகவினர், திமுகவை சார்ந்த பிஎல்ஏக்கள் வந்து ஒவ்வொரு தொகுதியிலையும் பூத் வாரியாக பிஎல்ஓக்களோட போய் வேலைகளில் இந்த SIR பணிகளில் வந்து ஈடுபடுறாங்க. ஆனால் மெயின் சாவி இருக்கிறது ஞானேஷ்குமார்கிட்ட தான். அவர் என்ன செய்கிறாரு, அவர் என்ன திட்டமிடுறாரு, அதுதான் இங்கே நடக்கும், வேற எதுவும் நடக்காது. அப்போ பிஜேபி வந்து அந்த பட்டியலில் கொடுக்கும், இந்த இந்த தொகுதிகள் நமக்கு வாய்ப்பாக இருக்கு, இந்தந்த தொகுதிகளில் இவ்வளவு வாக்காளர்களை நீக்கக்கூடிய பட்சத்தில் நமக்கு வெற்றி வாய்ப்பு பெருகும் அப்படிங்கிற விஷயங்களை அவங்களுடைய அமைப்பு தானே எலெக்ஷன் கமிஷன் இப்படி நடத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இதை எப்படி எதிர்கொள்ள போறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்வி நமக்குள்ளால இருக்கு. இதில் தான் ஏற்கனவே பீகார் மாநிலத்தில் நடத்தப்பட்ட ஒரு எதிர்ப்பு மூலமாக ஒரு தொகுதியை ஆர்ஜேடியினுடைய ஒரு வேட்பாளர் வந்து தக்க வச்சிருக்கிறார். சம்பாகரன் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய டாக்கா தொகுதி, அந்த தொகுதியில் ஒரு 8000 வாக்காளர்களை நீக்கிறதுக்கு பிஎல்ஓ வந்து திட்டமிட்டிருக்கிறாங்க. திட்டமிட்டு அந்த வேலைகளை எல்லாம் செஞ்சிருக்கிறாங்க. இது வந்து ஆர்ஜேடி என்னுடைய வேட்பாளர் அங்கே போட்டியிட்ட ஃபைசல் ரகுமான் அவர் வந்து ரொம்ப கண்கொத்தி பாம்பாக இருந்து இதையெல்லாம் கவனிச்சிட்டு இருக்கிறார். கவனிச்சிட்டு இருந்துட்டு அந்த தொகுதியில் வந்த பிஎல்ஓவை பிடிச்சி ஹவுஸ் அரெஸ்ட், வீட்டுக்குள்ளால போட்டு அடைச்சிட்டாங்க. வெளியில விட முடியாது, இந்த வாக்காளர்களை நீக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான நெருக்கடி கொடுத்துருக்குறாங்க. அதற்கு பிறகு நிதிஷ்குமாருடைய அரசு அவருக்கு ஆயுதமேந்திய காவலர்களை வந்து பாதுகாப்புக்கு விட்டாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த 8000 வாக்குகள் நீக்கப்படலை. எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு வந்த ரிசல்ட்டில் வெறும் 178 வாக்கு வித்தியாசத்தில் இந்த ஃபைசல் ரஹ்மான் வெற்றி பெற்றிருக்கிறார். இதே மாதிரி ஒவ்வொரு தொகுதியிலையும் அங்கே வந்து மக்கள் வந்து பண்ணியிருக்கணும். மகா கட்பந்தன் கூட்டணியில் இருக்கக்கூடிய வேட்பாளர்கள் பண்ணியிருக்கணும். இல்லைன்னா எலெக்ஷன் நடத்துறதுக்கு முன்னால இவர்கள் சொன்னது போல இந்த எலெக்ஷனையே புறக்கணிச்சிட்டு இருக்கணும். இதையெல்லாம் தாண்டியும் நாம் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டாங்க. சரியான களத்தில் எவ்வளோ எவ்வளவு வாக்குகள் வந்து திருடப்பட்டிருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட் அவர்களுடைய கையில் இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்கு. இவ்வளோ இவ்வளோ வாக்காளர்கள் இந்த தொகுதிகளில் எல்லாம் டெலீட் பண்ணப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருந்தா ஏற்கனவே இவர்கள் உறுதியாக இருப்பாங்க, நம்ம நிச்சயமாக தோற்று போவோம் அப்படிங்கிறது. அதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இன்னைக்கு தலையிலையும் வயிற்றுலையும் போட்டு அடிக்கிறாங்க, நெஞ்சிலையும் போட்டு அடிக்கிறாங்க. அதனால ஒரு பிரயோஜனம் இல்லை. நீதிமன்றம் போவாங்க, நீதிமன்றம் என்ன பண்ணும்? ஒன்றும் பண்ணாது. ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்தில் இந்த வழக்கு, பீகாருடைய வழக்கு நிலுவையில் இருக்கு, போயிட்டு இருக்கு. இதற்கு முடிவும் இல்லை, முற்றும் இல்லை அப்படிங்கிற ரீதியில தான் பீகாருடைய எலெக்ஷன் நடந்தது. அப்போ நீதிமன்றத்திற்கு போவது ஒரு முடிவை தராது. ஏற்கனவே நமக்கு இருக்கு இந்த மாதிரி. பீகார்ல எப்படி ஃபைசல் ரகுமான் இதை எதிர்த்து நின்றாரோ அதை போல தமிழகத்திலையும் திமுக ஸ்ட்ராங்கா நின்று இதை தகர்க்கக்கூடிய வேலையை செய்யணும். வேற வழியே கிடையாது. இப்ப இதுல அதிமுகவை பொறுத்த அளவில் மௌனித்திருக்கிறார்கள். இன்னும் சொல்ல போனா SIR நடைமுறைப்படுத்துங்க எசமா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் வந்து போராட்டத்தை நடத்துறதுக்கு அனௌன்ஸ் பண்ணாங்க. இதுல வேடிக்கை என்னன்னா, SIR மூலமாக திமுக இங்கே வெற்றி பெற பார்க்கிறது அப்படிங்கிறத அதிமுக குற்றம் சாட்டுது. SIR எதற்கு கொண்டு வராங்க, யாருக்கு சாதகமாக அதை செயல்படுத்த முடியும் அந்த கருவி அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும், நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் இவங்க யாரை எதிர்த்து போராடணுமோ அவர்களை எதிர்த்து போராடாம திமுகவை எதிர்த்து கம்பு சுட்டிட்டு இருக்கு. அதன் மூலமாக இங்கே இருக்கக்கூடிய அரசியல் நிலவரங்கள், மக்களுடைய பார்வை, மக்களுடைய பார்வையை, கவனத்தை திசை திருப்பக்கூடிய வேலையை வந்து அதிமுக இங்கே பண்ணிட்டு இருக்கு. இப்போ இதற்கு எதிராக, SIRக்கு எதிராக தீவிரமாக களமாடி இங்கே என்னென்ன தொகுதிகளில் எவ்வளவு வாக்குகள் வந்து நீக்கப்படுது அப்படிங்கிறத கவனமாக பார்த்து நுணுக்கமாக இருந்து இதை முறியடிக்கக்கூடிய வேலையை திமுக அதனுடைய தோழமை கட்சிகள் செய்யணும். அப்படி செய்யக்கூடிய பட்சத்தில் தான் தமிழகம் பாதுகாக்கப்படும். இல்லைன்னா தமிழகமும் இவர்களுடைய கையில் சிக்கி போகும். தமிழகத்தினுடைய அரசியல் ஜனநாயகமே வீழ்த்தப்படும். ஜனநாயக படுகொலையை இங்கேயும் அவர்கள் நிகழ்த்துவார்கள். அதன் மூலமாக தமிழகத்தையே சுடுகாடாக மாற்றக்கூடிய வேலையை இவர்கள் செய்வார்கள். அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. திமுகவினுடைய பிரச்சனை இல்லை, இது மக்கள் பிரச்சனை, தமிழகத்தினுடைய பிரச்சனை, தமிழகம் மண் சார்ந்த பிரச்சனை. இதை எதிர்த்து நின்று முறியடிக்கக்கூடிய வேலை இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனுக்கும் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளுக்கும் உண்டு. SIRல இன்னும் என்னென்ன தந்திரங்களை எல்லாம் புதுசு புதுசாக கொண்டு வர போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஏற்கனவே சொன்ன மாதிரி வடமாநில தொழிலாளர்கள் பிரச்சனை இருக்குது. வடமாநிலத்திலேருந்து முறைகேடாக இங்கே கொண்டு வந்து ஓட்டு போடக்கூடிய சூழல் எல்லாமே இங்கே இருக்குது. இந்த சூழல்களை எல்லாம் திமுக தோழமை கட்சிகள் எல்லாமே முறியடிக்குமா அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் இது சம்பந்தமாக என்ன தகவல்கள் வந்தாலும் அதை தருவதற்கு காத்திருக்கிறோம். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை தாருங்கள். நன்றி, வணக்கம்.